நமஸ்தே ஸ்ரீ Amma Bhagavan சரணம். பல வருடங்களாக என் சைத்தன்யத்தில் பயம், குற்ற உணர்வு, குறைந்த சுயமரியாதை, மனக்காயமடைதல் மற்றும் என்னைச் சுற்றியுள்ள மற்றவர்களின் மனம் புண்படுத்துதல் ஆகிய உணர்ச்சிகள் நிரம்பியிருந்தன. திருப்தியான, வெற்றிகரமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதன் அர்த்தம் என்னவென்று எனக்குத் தெரியவில்லை. இப்போது ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா யக்ஞா வகுப்புகளில் தவறாமல் கலந்து கொண்ட பிறகு என் உள்நிலை முற்றிலும் மாறிவிட்டது. என்னைச் சுற்றியுள்ளவர்கள் வேண்டுமென்றே என்னை புண்படுத்தினாலும் நான் புண்படுவதில்லை அல்லது உணர்ச்சி வசப்படுவதில்லை. அதற்கு அவர்கள் பொறுப்பல்ல என்பதை என்னால் தெளிவாக காண முடிகிறது. மற்றவரின் நிலையிலிருந்து என்னால் பார்க்க முடிகிறது. நான் அவர்களை பழிவாங்குவதோ மனக்காயப்படுத்துவதோ இல்லை. எனது வாழ்க்கை அனுபவங்கள், சூழ்நிலைகள், நிகழ்வுகள் அனைத்தும் எனது தெய்வீக ஒப்பந்தத்தின் விளைவாகும். அவை எனது நம்பிக்கை முறைக்கு ஏற்ப நிகழ்கின்றன என்பதை என்னால் தெளிவாகக் காண முடிகிறது. எனது வாழ்க்கையில் எந்த ஒரு எதிர்மறை நிகழ்வோ அல்லது பிரச்சனையோ மற்றவரால் ஏற்படுவதில்லை என்ற இந்த சக்தி வாய்ந்த உணர்தல் சத்தியலோகத்தில் ஒரு செயல்முறையின் போது நிகழ்ந்தது. நான் மற்றவரை குறை கூறுவதை நிறுத்திவிட்டேன். ஆனால் எந்த ஒரு எதிர்மறை சூழ்நிலை ஏற்பட்டாலும் என் தரப்பில் இருந்து என்ன சரிசெய்தல் தேவை என்பதை பார்க்கத் துவங்கினேன். ஸ்ரீ Amma Bhagavan எனக்கு அளித்த அடுத்த நுண்ணறிவு என்னவென்றால், மனம் ஒருபோதும் திருப்தி அடையாது, அது தொடர்ந்து ஒப்பிட்டுப் பார்க்கும் என்பதுதான். அதைத் தொடர்ந்து நன்றியுணர்வு நிலை எனது அனுபவமாக மாறியது. நான் என்னிடம் இருக்கும் அனைத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் போது என் வாழ்க்கையில் தானாகவே அற்புதங்களை அனுபவிக்கிறேன் என்பதை என்னால் பார்க்க இயல்கிறது. என் வாழ்க்கை இப்போது அற்புதமாக உள்ளது. எந்த முரண்பாடும் இல்லை, துயரமும் இல்லை, பயமோ மனக்காயமோ ஒப்பிட்டு பார்த்தலும் இல்லை. எண்ணங்களின் வரிசையிலிருந்து சுதந்திரம் கிடைத்துள்ளது. Amma Bhagavan எனக்கு கவனம் செலுத்துதல், அற்புதமான தொழில் மற்றும் குடும்பம், முழு குடும்பத்திற்கும் தர்மத்தில் சேவை பாக்கியம் ஆகியவற்றை ஆசீர்வதித்துள்ளார்கள். இத்தகைய கருணைமிகு கடவுள் என்னை கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது என் வாழ்க்கை அல்லது குடும்பத்தைப் பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்ரீ அம்மா பகவானின் சங்கல்பத்தை நிறைவேற்ற எண்பத்தோராயிரம் படையின் உறுப்பினராக எனது கடமையையும் சேவையையும் செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த பூலோகத்தில் இப்போது பொற்காலம் பிறந்துவிட்டது. மனிதனும் கடவுளும் கைகோர்த்து நடக்கிறார்கள் என்பதற்கு எனது அனுபவங்கள் ஒரு சான்றாகும். இந்த அற்புதமான அனுபவங்களுக்கு ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மிக்க நன்றி. அரவிந்த் ஜி, அன்னூர், தமிழ்நாடு.